அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீண்டாமை வேண்டாம். தீண்டாமை ஒரு பாவச் செயல். தீண்டாமை ஒரு பெருங்குற்றம். தீண்டாமை மனித நேயமற்றது எனும் சூளுரை எல்லா பாட புத்தகங்களிலும் அச்சிடப்பட்டிருக்கும்.
அது
வெறும் புத்தகங்களில் பதியப்பட்டுள்ளதே ஒழிய மாணவர்களின் புத்தியகத்தில் விதைக்கப்படவில்லை. இனத்தாலும் குலத்தாலும் நிறத்தாலும் ஏற்றத்தாழ்வு பார்க்கும் போக்கு மாணவர்களிடம் நடைமுறையில் உள்ளது. ஏதேதோ சாதி பெயர்களை எல்லாம் சொல்லி இணையத்தில் வீடியோ வெளியிடுவதை வலைத்தளத்தில் பார்க்க முடிகிறது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவனை பகைத்து கொள்வது, அவனோடு பகிர்ந்து உண்ண மறுப்பது, பக்கத்தில் அமர்வதை வெறுப்பது போன்ற இழிபண்பாடு இன்றளவிலும் தூக்கி பிடிக்கப்படுகிறது. தன் மொழி அல்லாது வேற்று மொழி பேசுபவனை கேலி கிண்டல் செய்யும் வாடிக்கைகளும் மாணவர்கள் மத்தியில் உள்ளது. கருப்பு நிறம் கொண்ட மாணவர்களை அசுத்தமாக அசிங்கமாக கருதும் கலாச்சாரமும் கணிசமான மாணவர்களிடம் காணப்படுகிறது.
கணி
இது போன்ற தீண்டாமைகளை பள்ளி பிள்ளைகள் கை கழுவ வேண்டும். கல்வி என்பது அறிவியலையும் அரசியலையும் மட்டும் படிப்பதன்று, சக மனிதனுடைய சகல உணர்ச்சிகளையும் படிப்பதும் தான். மற்றவர் நிலையில் நான் இருந்திருந்தால் எதை விரும்புவேன், எதை வெறுப்பேன் என்பதை சிந்தித்து செயலாற்ற வேண்டும். நம்மை போன்று உண்ணுகின்ற, உடுத்துகின்ற, உறங்குகின்ற ஒருவன் குறிப்பிட்ட சாதியில் பிறந்ததாலோ, குறிப்பிட்ட மொழியை பேசுவதாலோ, கருப்பு நிறத்தில் இருப்பதாலோ எப்படி இன்னொருவனை விட உயர்ந்திட முடியும்?
ஏற்ற
தாழ்வு என்பது ஒருவனின் பண்பை வைத்தும் நடத்தைகளை வைத்தும் பார்க்கப்பட வேண்டுமே ஒழிய பிறப்பை கொண்டல்ல. அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான், மனிதர்களே, ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே உங்களை படைத்து உள்ளோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காகவே உங்களை கிளைகளாகவும் குலங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் இறையச்சம் மிக்கவரே அல்லாஹ்விடம் கண்ணியத்திற்கு உரியவர் ஆவார்.
அல்லாஹ்.
அல்லாஹ்வே நன்கு அறிந்தவன், எல்லாம் தெரிந்தவன் என்று கூறுகின்றான். எனவே சாதி ஏற்றத்தாழ்வு கற்பிக்காமல் அனைவரும் ஒன்றே என்ற அடிப்படையில் வாழ வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.